வணக்கம் மக்களே, வீட்டில் இருக்க பாலாடையை வச்சே நம்ம எப்படி தரமான நெய் வீட்டிலே செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. நம்ம தூக்கி போடுற பாலாடையை சேர்த்து வச்சாலும் நம்ம பாலாடையை வச்சுக்கலாங்க. ஃப்ரிட்ஜில் வச்சு ரூம் டெம்பரேச்சரில் எடுத்து வச்சுருங்க பாலாடையை. அதை எடுத்து மிக்சி ஜாரில் இந்த மாதிரி மாற்றிட்டு ஐஸ் க்யூப்ஸ் போட்டுக்கோங்க. தண்ணி ஊற்றக்கூடாது, ஐஸ் க்யூப்ஸ் போட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ஐஸ் க்யூப்ஸ் எடுத்து போட்டுக்கோங்க. ஒரு மூணு நாலு ஐஸ் க்யூப்ஸ் போட்டால் போதுங்க. போட்டுட்டு நீங்கள் வந்து மிக்சியில் அரைச்சிக்கோங்க. எப்பவும் போல் அரைக்கிற மாதிரி அரைச்சிக்கோங்க. பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சிக்கு வந்ததுக்கப்புறம் பாருங்கள், ஒரு திக் பேஸ்ட் மாதிரி ஒரு ஐஸ்கிரீம் பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் பாருங்கள், இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் ஐஸ் வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. அதாவது அரை டம்ளர் அளவுக்கு ஐஸ் வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. மறுபடியும் நல்லா போட்டு அரைச்சிக்கோங்க. ஃப்ரிட்ஜு வா ஃப்ரிட்ஜில் வந்து ஃப்ரிட்ஜ் வாட்டர் வச்சுக்கோங்க. நீங்கள் ஐஸ் வாட்டர் நமக்கு தேவைப்படும். நல்லா அரைச்சிட்டே இருந்தீங்கன்னா இந்த மாதிரி தோசை மாவு பதத்துக்கு வருங்கம்மா. தோசை மாவு பதத்துக்கு வந்துச்சுன்னா ஓகே, நீங்கள் ஐஸ் க்யூப்ஸோ தண்ணியும் போட வேண்டாம். நீங்கள் அரைச்சிக்கிட்டே இருங்க. நல்லா நம்ம கிண்டி விட்டு கிண்டி விட்டு அரைக்கும் போது அந்த ஓரங்கள்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா நெய் வந்து ஒட்டிக்கும். அதனால் ஸ்பூன் வச்சு நீங்கள் கிளறி விட்டு கிளறி விட்டு அரைச்சிட்டே இருந்தீங்கன்னா நுரை பொங்கி வரும் மேலே பார்த்தீங்கன்னா. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நுரை வந்து உங்களுக்கு மேலே பொங்கி வரும். சைடில் பார்த்தீங்களா மஞ்சள் கலர் மஞ்சள் கலரில் வருது. அதே மாதிரி நுரை பொங்கி வரும். பொங்கி வர பொங்கி வர அடுத்து நம்ம அரைச்சிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நல்லாவே இப்போ இதில் தெரியுது பாருங்கள், இந்த அளவுக்கு பொங்கி வந்துருங்க. பொங்கி வரும்போது நமக்கு நெய் ரெடி ஆயிடுச்சு. அப்படியே அந்த மேலே இருக்கிற ஆடையை எடுத்து நம்ம இந்த மாதிரி தனியாக வச்சுக்கலாம். இந்த மாதிரி தான் நுரை பொங்கி நமக்கு கிடைக்கும். நம்ம ஸ்டவ்வில் அடுப்பு க பாத்திரத்தை வச்சு சூடானதும் நீங்கள் அந்த நுரையை ஊற்றிடுங்க. ஊற்றி கிண்டிகிட்டே இருந்தீங்கன்னா நல்ல ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நீங்கள் கிண்டிகிட்டே இருக்க கிண்டிகிட்டே இருக்க இந்த மாதிரி இன்னும் நமக்கு நெய் ரெடி ஆகி வந்துருச்சு. இன்னும் ஒரு அஞ்சே நிமிஷம் கிண்டிகிட்டே இருந்தீங்கன்னா மறுபடியும் நல்லா எண்ணெய் தெளிஞ்சு வந்துடும் பாருங்க. மேலே நெய் நல்லா தெளிஞ்சு வந்துடும். தெளிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம ஃபில்ட்ரு பண்ணி ஊற்றிக்கலாம். இந்த அளவுக்கு வந்தால் போதுங்க. அதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணி வச்சுட்டு ஒரு மணி நேரம் கழித்து பார்த்தா நமக்கு மணல் மணலாக நெய் ரெடிங்க. Thank you.